வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றியும் உங்கள் பண்ணையை பற்றியும் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னோடய பேர் ஸ்டீஃபனுங்க. நான் PhD வரையும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது புதுக்கோட்டை மாவட்டங்க, மண்டையூருங்கிற கிராமத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. திருச்சியிலேருந்து இருபது கிலோமீட்டரில் இருக்குங்க.
சரிங்க. நீங்கள் எத்தனை வருடங்களாக இந்த ஆடு வளர்ப்பில் இருக்கீங்க?
நான் இரண்டு வருடங்களாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க தொடர்ந்து. இதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேமிலி ரொம்ப வருஷங்களாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க. நீங்கள் PhD முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் எப்படி இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்குள்ளே வந்தீங்க?
இது சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுங்க இதை பண்ணணும்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அப்பா பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. நான் மற்ற ஃபீல்டில் இருந்தாலும் இதில் டச்சில் இருந்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதில் உள்ள இன்ட்ரெஸ்ட்னால இதுக்கு வந்துட்டேங்க.
இப்போது முழு நேர தொழிலாக இதை எடுத்துட்டிங்களா?
ஆமாம், கடந்த ரெண்டு வருடமாகவே இது முழு நேர தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கேங்க.
சரி, ஓகேங்க. இந்த ஆடு வளர்ப்பு கூட வேறு ஏதாவது தொழில் செய்கிறீங்களா, இல்லை ஆடு வளர்ப்பு மட்டும் தாங்களா?
இதோட நாங்கள் செரிகல்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, பட்டுப்புழு வளர்ப்பு. இது இல்லாமல் பிராய்லர் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, நாட்டுக்கோழி டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணால் தான் நல்லா கெத்து அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் ஒர்க் செஞ்சால் தான் எல்லாமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு எக்கனாமிக்கலாக நம்ம ஸ்டேபிளாக இருக்கணும், இதை தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு வந்து சுற்றில இருக்குங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏன் PhD படித்து முடிச்சுட்டு இந்த ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இந்த பட்டுப்புழு வளர்ப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே வந்தீங்க?
இப்போ என்ன கேட்டிங்கன்னா என்னோடய கருத்து வேறையாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பெரிய பொசிஷனில் இருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட ஃபைனல் பிளான் என்னவாக இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கணும், நம்ம செட்டில் ஆயிடணும் அப்படின்னு தான் அவங்களோட இன்னர் தாட் இருக்குங்க. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இப்போ மற்ற இதை நீங்கள் சொன்ன எல்லா இடத்துலையுமே இருந்திருக்கேங்க. இப்போ ப்ரொஃபஸராக இருந்திருக்கேன், ரிசர்ச்சில் இருந்திருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்காக தாங்க இருந்துச்சு. நான் கெத்தாலாம் இருக்குங்க, நிறைய சம்பாதிக்கலாம் உங்களுக்கு வந்து, ஆனால் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குங்க. லைஃப் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து மைண்ட் பீஸ் இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃபுங்க. உங்களுக்கு ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஒர்க்கு கூட தாங்க இருக்கும். காலையிலேருந்து வந்து ஏதாவது ஒரு ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருந்தாலும் க ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே எண்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க. நான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே மற்றவங்களுக்கு இருக்க மாதிரி எனக்கும் ஆசை இருந்துச்சுங்க. எனக்கு இப்போ சீக்கிரமே இங்கே வந்து செட்டில் ஆகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால இதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேங்க.
சரி, ஓகேங்க. இப்போது நீங்கள் என்ன ரக ஆடுகள் வந்து வச்சுருக்கீங்க?
செம்மறி ஆடுகள்ங்க. இதிலே ராமநாதபுரத்து வெள்ளையும் கருப்பும் இருக்குங்க.
ராம்நாடு ஆடு.
ஆமாங்க.
சரிங்க. நம்மகிட்ட இப்போ எத்தனை உருப்படிகள் இருக்குங்க?
ஐம்பத்தி மூணு உருப்படிகள் இருக்குங்க.
ஐம்பத்தி மூணுங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இது எப்படிங்க குட்டியை சின்ன குட்டியாக வாங்கிட்டு வருவீங்களா, இல்லை எத்தனை நாள் குட்டியாக வாங்கிட்டு வருவீங்க?
நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் குட்டியை செலக்ட் பண்ணுவாங்க.
ம்.
செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம் வச்சுருந்து நம்ம சேல்ஸ் பண்ணிடுறோங்க ஃபுல்லாகவே.
நீங்கள் ஆடுகள் வந்து எங்கே வாங்குறீங்க? அந்த வாங்கும்பொழுது என்னென்ன பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க?
இதுவரையும் எப்பொழுதுமே சந்தையில் தாங்க வாங்கிட்டு இருக்கோங்க. கடைசியாக ரெண்டு தடவை சந்தையில் தான் வாங்கினோம். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க கிராமங்கள்ல நாங்கள் நிறைய வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கலப்பினங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம என்ன தான் ஃபீடு கொடுத்தாலும் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலும்பி வர மாட்டேங்குதுங்க, கெயின் இருக்க மாட்டேங்குது. அதனால் இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போயிட்டு நல்ல ப்ரீடாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்க ஆரம்பிச்சிட்டோங்க. அதனால் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் கூட இருந்துச்சுனாலும் நாங்கள் சந்தையில் தாங்க இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. இப்போது மற்ற ஆடுகள்லாம் பெரிய ஆடுகள்லாம் கூட நம்ம வந்து வேக்சினேஷன் பண்ணியிருப்பாங்க, பண்ணைகளை வளர்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிடலாம்.
ம்
இல்லை ரொம்ப சின்ன குட்டியாக இருந்தால் கூட நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க.
ம் ம்
ஸோ ஆனால் நீங்கள் வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா மூணு மாத குட்டின்னு சொல்கிறீங்க. இந்த மூணு மாதத்தில் எந்த வேக்சின் நம்ம வந்து போட முடியாது.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி நோய்கள்லாம் சந்தித்து அதுலேருந்து டேக்கிள் பண்ணி கொண்டு வரீங்க இந்த ஆடுகளை?
இப்போ நம்ம வாங்குறது வந்து ஒரு மூணு மாதத்தில் வாங்குறோங்க. இந்த மூணு மாதத்தில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா எந்த விதமான வேக்சினேஷனும் அவங்க பண்ணுறது இல்லைங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன வேக்சினேஷன் அந்த பீரியடில் தேவையாக இருக்கோ அந்த வேக்சினேஷனை கொடுக்குறோங்க. இப்போ வெயில் காலமாக இருந்துச்சுன்னா இப்போ பிபிஆர் அதிகமாக வரதுனால பிபிஆருக்கான வேக்சினேஷன் கொடுக்குறோங்க. இதே இப்போ மழை காலம் ஆரம்பிக்கிற டைமில் நம்ம ஆடுகள் வாங்கினோம்னா ஈட்டி கொடுக்குறோங்க. மழை காலம் முடிஞ்ச டைமில் பார்த்திங்கன்னா இந்த காணைக்கான வேக்சினேஷன் கொடுக்குறோங்க. இது மாதிரி எந்த டைமில் என்ன மாதிரி இஷ்யூஸ் இருக்கோ அதுக்கு த தகுந்த வேக்சினேஷன் மட்டும் நம்ம பண்ணிக்கிறோங்க. நம்ம மொத்தமாக வச்சுக்கிறதே நாலு மாதங்கிறதுனால அந்த பீரியடில் என்ன வேக்சினேஷன் தேவையோ அதை மட்டும் போட்டுட்டு அனுப்பிச்சிட்றாங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் மூணு மாதத்தில் வாங்கிட்டு வரீங்கல்ல, வாங்கிட்டு வந்தோடனே வேக்சின் போகிற வரைக்கும் அந்த ஆடுகள் தாங்குதுங்களா, இல்லை வரும்போதே ஏதாவது நோய்களோட வருதுங்களா, அந்த மாதிரி ஏதாவது சந்திச்சிருக்கீங்களா?
ம் இல்லை, நோய்களோடு வந்திருக்குங்க. வந்துருச்சுனாலும் நாங்கள் வந்து இமீடியட்டாக நாங்கள் வேக்சினேஷனுக்கு போகிறது இல்லைங்க. அதை ஐல ஐசோலேட் பண்ணிவிட்டு டெம்பரரியாக என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குறோங்க. ஏன்னா வேக்சினேஷன் இமீடியட்டாக கொடுத்தா அதால் தாங்க முடியாதுங்க. அதனால் அப்போதைக்கு வந்து அதை பா பாதுகாத்து வச்சுட்டு ஒரு ஒன் மந்த் கழிச்சு தாங்க நான் வேக்சினேஷனே ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது ஒரு ஃபோர் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனால் தான் நான் வேக்சினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறோங்க.
சரி, ஓகேங்க. இப்போது நீங்கள் மூணு மாதம் குட்டிகளாக எடுத்து வந்தோடனையும் ஃபஸ்ட்டு மெடிக்கேஷனாக என்ன பண்ணுறீங்க ஆட்டுக்குட்டிகளுக்கு?
ம்
ஏதாவது கொடுப்பீங்களா? இல்லை மெடிசன் கொடுத்தா இது பிரச்சனைகள்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்தோடனே வாங்கிட்டு வந்தோடனையும் ஜெண்டாமைசின் போடுங்க, எனக்கு காய்ச்சல் வராது, சளி இருந்தாலும் சரியாக போயிடும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
ஆ
அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்குறேன்.
ஆ இல்லை, அந்த மாதிரி நாங்கள் எந்த மெடிசனுமே கொடுக்கறது இல்லைங்க. தண்ணி எப்பொழுதுமே ரொம்ப சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துப்போங்க. அதுக்கு கொடுக்குற தீவனம் ரொம்ப சுத்தமாக இருக்கும். இடத்த வந்து நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணிடுவாங்க. அது வரதுக்கு முன்னாடியே இடத்த வந்து ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ஒரு சுண்ணாம்பு ப்ளீச்சிங் பவுடர்லாம் கரைச்சி ஒரு ஒரு தெளி தெளிச்சிருவாங்க. அதில் இருக்க கிருமிகள்லாம் காலி காலியாயிருங்க. அப்புறம் இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை வாங்கி அதை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதில் ஒரு ஸ்ப்ரே பண்ணிடுவாங்க. ஸோ கிருமிகள் இல்லாத ஒரு இடமும் உங்களுக்கு சுத்தமான தீவனம் தண்ணி கொடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு வேறு எதுவும் வியாதி வராதுங்க. அப்படி சப்போஸ் வியாதியோடு வந்துச்சுன்னா அந்த ஆடுகளை மட்டும் ஐசோலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஐசோலேட் பண்ணி டாக்டரை கூப்பிட்டு அதை டெம்பரரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ எல்லாம் ஒரு அளவு செட்டில் ஆகிடுச்சு, ஸ்டெபிளைஸ் ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் தான் நம்ம வேக்சினேஷன் போகிறதுங்க இருக்குது.
இப்போ ஒரு மூணு மாதம் குட்டியை வந்து ஒரு புது இடத்துக்கு நம்ம அது எங்கெங்கேயோ இருந்திருக்கும், சந்தைன்னா அங்கங்கே கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி சேர்த்து வச்சுருந்துருப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த இடத்துலேருந்து நம்ம புது இடத்துக்கு வந்தோடனே அது அடாப்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
அது நெரு நெருக்கி ஒரு ஒன் வீக் ஆயிருங்க. உங்களுக்கு புல்லே எடுக்காத ஆடு தான் நம்ம வாங்கிட்டு வரோங்க. அப்போ தான் பாலை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருதுங்க அது. ஸோ புல் எடுத்து அது தேடுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக்லேருந்து டென் டேஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் தான் அது ஃபீடே எடுத்துக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அது ஃபீடு எடுத்துக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு புல்லை கொடுக்க ஆரம்பிப்போங்க. புல் மேய்ஞ்சிட்டு வருங்க. அதுக்கப்புறம் அடிஷ்னல் ஃபீடெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு தாங்க நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அடிஷ்னல் ஃபீடுங்கிறது வந்து இந்த பொட்டெல்லாம் கொடுக்குறோங்க. இப்போ வந்து துவரம் பொட்டு, உளுந்த பொட்டு, கொண்டக்கடலை பொட்டு இதெல்லாம் கொடுக்குறோங்க. இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலை புண்ணாக்கு கலந்து கொடுக்குறோம். கொஞ்சம் சோளம், தாது உப்பு இதெல்லாமே கலந்து கொடுக்குறோங்க.
நீங்கள் இந்த மூணு மாதம் குட்டியை எடுத்து வரும்போது எவ்வளோ எடை இருக்குங்க, நீங்கள் என்ன ரேட்டுக்கு அதை எடுத்துகிட்டு வரீங்க?
நம்ம வாங்குறது வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு கிலோ வருங்க. இதை ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் இருக்குங்க.
சரிங்க.
இது நம்ம வாங்கணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெயின் ஒன்றும் வெயிட் கெயின் ஒன்றும் பெருசாக இருக்காதுங்க. அதுக்கப்புறம் ஒரு ten days twenty days complete ஆயிடுச்சுன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் கிட்ட நம்ம தேத்தி கொண்டு வர ஆரம்பிச்சிடலாங்க. அப்போ பெர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு த்ரீ கேஜி வரையும் எதிர்பார்க்கலாங்க ஒரு ஆடுக்கு.
ஒரு ஆட்டுக்கு மூணு கிலோ வரைக்கும் அதிகப்படுத்தலாம்.
ஆ எதிர் எதிர்பார்க்கலாங்க.
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ஏழு கிலோ ஆடு வாங்கிட்டு வரீங்க.
ம்
நீங்கள் சேல் பண்ணும்பொழுது எவ்வளோ வெயிட் வரும், எவ்வளோ ரூபாய்க்கு வந்து சேல் ஆகுதுங்க?
ஒரு மாதத்துக்கு அது வெயிட் கெயின் ஆகிறது வந்து மூணு கேஜி வரையும் வெயிட் கெயின் ஆகுங்க. இப்போ இதில் நமக்களோட செலவுகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா செலவாகுங்க. நானூறுரூவாவில் வந்து இரநூறுவா தீவனத்துக்கும் இரநூறுவா லேபருக்கு செலவாகுங்க. ஆனால் நமக்கு இந்த வெயிட் கெயின் த்ரீ கேஜி இருக்கிறதுனால ஆயிரத்தி இரநூறுவா பக்கம் கிடைக்குங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு வந்து எண்ணூறுரூவா கிடைக்குதுங்க. இந்த ஆடுகளை வந்து ஒரு அஞ்சு மாதம் வச்சுருந்தீங்கன்னா டோட்டல் ஆறாயிரரூவா கிடைக்குதுங்க. அதில் ரெண்டாயிரரூவா செலவாயிருங்க. நாலாயிரரூவா நமக்கு ப்ராஃபிட்டாக நிற்குங்க.
சரிங்க. நீங்கள் உங்கள் செம்மறி கிடாக்களுக்கு என்ன மாதிரி ஃபீடு கொடுக்குறீங்க?
இப்போ இங்கே இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேய்ச்சல் முறையில் வந்துருங்க. எல்லாமே மேய்ச்சல்லே கிடச்சிருதுங்க. அதுக்கு இது இல்லாமல் நம்ம வந்து ஓரளவு பர்சன்டேஜ் வைஸ் கால்குலேட் பண்ணிக்கிறதுங்க, என்னென்ன சத்துக்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்போஹைட்ரேட் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தேவைப்படுதுங்க. இதே மாதிரி புரத சத்து அது ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தேவைப்படுதுங்க. இப்போ ஃபேட்டும் நெக்ஸ்ட் வந்து ஃபைபரும் பாக்கி இருக்குங்க. அது ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் வருங்க. இது எல்லாமே நமக்கு கலவையாக கிடைக்கணும்னு சொல்லி பார்க்கணுங்க. உங்களுக்கு இந்த கார்போஹைட்ரேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேச்சுரலாகவே கிடச்சிருதுங்க, ஈஸியாக கிடச்சிருதுங்க. அது மாதிரி ஃபைபரும் பார்த்தீங்கன்னா புல்லுலே இருக்குங்க. அது எதை மேய்ஞ்சாலுமே இது ரெண்டும் கிடச்சிருதுங்க. ஸோ நம்ம கொடுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புரத சத்துங்க, உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் கொடுக்கணுங்க. இது இல்லாமல் ஃபேட்டு கொடுக்கணும். இதுக்கு தான் நம்ம வந்து அடிஷ்னலாக தீவனத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த பொட்டுக்களை நம்ம வந்து கொடுக்கும்போதே அது உங்களுக்கு கிடைக்குதுங்க. இப்போ வந்து கொண்டக்கடலை பொட்டாக இருக்கலாம், இல்லை உளுந்த பொட்டலாக இருக்கலாம், தோரம் பொட்டாக இருக்கலாம். இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரோட்டீன் என்ரிச்டு ஃபுட்டாக இருக்குங்க. ஸோ அதை நம்ம கொண்டு வந்துடுறோங்க. ஃபேட்டுக்கு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடலை புண்ணாக்கு போகிறாங்க. இப்போ கடலை புண்ணாக்கு போகும்போது அதுலேயும் ஃபேட்டு கிடச்சிருதுங்க. இது இல்லாமல் ஃபேட் உங்களுக்கு வந்து பசுந்தீவனத்துலேருந்து கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அகத்திக்கீரை ப்ரிஃபர் பண்ணலாங்க, அதில் இருக்குது. இல்லை உங்களுக்கு பசுந்தீவனத்துலேயே ப்ரோட்டீனும் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மல்பெரி போடலாங்க. மல்பெரியில் பார்த்தீங்கன்னா up to thirty five percentage வரையும் ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் குதிரை மசால், வேலை மசால் இதெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் நாங்களுமே பண்ணுறோங்க. இது இல்லாமல் சுவாப்பில் இருக்குங்க. சுவாப்பிலுமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே ப்ரோட்டீன் இருக்குங்க. ஸோ எல்லாமே ஓரளவு கலவையாக கொண்டு போகிறதுக்காக இந்த உங்களுக்கு கார்போஹைட்ரேட்டும் ஃபைபரும் தவிர மீதி ரெண்டை வந்து நாங்கள் கொண்டு போய் சேர்த்துட்றோங்க. ஒரு ஆடுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு கிராம் வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த கலப்பு தீவனம் வைக்கிறோங்க.
ஓகேங்க. இப்போது இந்த செலவு வந்து எவ்வளோ ஆகுதுங்க? அதாவது பொட்டுலாம் வாங்குறீங்கள, ஸோ அதோட காஸ்ட் எப்படி இருக்குங்க இப்போ நீங்கள் கடைசியாக வாங்கின போது?
ம் இப்போ நாங்கள் ஐம்பது ஆடுக்கு கணக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு டென் டேஸ்க்கு வந்து six thousand to seven thousand செலவாயிருங்க. இந்த மூணு தீவனமும் அப்புறம் கடலை புண்ணாக்கும் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதுக்கு சிக்ஸ் டு செவன் தௌசண்ட் எங்களுக்கு செலவாயிடுச்சுங்க. ஒரு நாளைக்கு ஒரு இரநூறு கிராம் உங்களுக்கு கொடுக்குறதுக்குங்க. இது ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு பீரியடில் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க ஒன்று ஒன்றும். இப்போ இந்த கொண்டக்கடலை பொட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்குங்க. துவரை பொட்டு ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போகுங்க. இதே உளுந்த பொட்டு போனீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சு போயிருங்க. ஸோ ஒன்று ஒன்று வேரி ஆகுங்க. அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மந்த்துக்கு கால்குலேட் பண்ணிங்கன்னா அந்த ஐம்பது ஆடுக்கு ஒரு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரம் செலவாகுங்க உங்களுக்கு.
இப்போதைக்கு நீங்கள் எவ்வளோ ஆடுகள் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க? ஐம்பது ஆடுகளுங்களா?
ஐம்பத்தி மூணுங்க.
ஐம்பத்தி மூணு இருக்குங்க.
ஆமாங்க.
ஸோ அந்த ஐம்பத்தி மூணு ஆடுகளுக்கு எவ்வளோ இடம் வச்சுருக்கீங்க?
ஆ
ஸோ இதை ஸ்கேலப் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதிலே இதை இந்த அளவுலேயே வச்சு மெயின்டைன் பண்ணலாமா, இல்லை இதுக்கு மேலே கொண்டு வரலாம்னு நினச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் ஸ்கேலப் பண்ணலான்னு தான் ஐடியாவில் இருக்கேங்க. இப்போதைக்கு நமக்கு போதுமான இடம் இருக்குங்க. ஒரு ஆட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மீ ஸ்கொயர் மீட்ரு நம்ம இடம் ஒதுக்கி அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த வச்சுருக்கோங்க. இப்போ அது மாதிரி மாற்றி மாற்றி அடைக்கிறதுக்கும் இடங்களை ஒதுக்கி வச்சுருக்கோங்க. இப்போ ஒரே ஒரு இடத்துல அடைக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கிருமிகள் பிரச்சனை வருதுங்க. இப்போ நீங்கள் மாற்றி அடைக்கிங்கன்னா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆயிருங்க, கிருமி பிரச்சனை இருக்காது. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு இடம் வச்சுருக்கோங்க இந்த மாதிரி மாற்றி மாற்றி அடைக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் நோய் இல்லாமல் எங்களால் மெயின்டைன் பண்ண முடியுதுங்க. இப்போ ஐநூறு ஆடுகள் அந்த மாதிரிலாம் போகும்போது நம்ம செட் ஒர்க்லாம் இன்னும் கொஞ்சம் பண்ணி டீட்டெயிலாக பண்ணுற மாதிரி இருக்குங்க.
இப்போதைக்கு வந்து எந்த எந்த அளவுக்கு வந்து செட்டு போட்டிருக்கீங்க?
இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு நூறு ஆடுகள் வளர்க்குற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குங்க. இப்போ இந்த பரன்மேல்லாம் ஆடுகள் வளர்க்குற மாதிரி அடுத்து செட்டப் பண்ணுறதா இருக்குங்க. பரன்மேல் ஆடுகள் வளர்க்குறதா இருந்தாலும் அது குட்டிகளுக்காக மட்டும்தாங்க பண்ணுறதா இருக்கும். இது மாதிரி கெடாக்களுக்கு வந்து தரையிலே வந்து செட்டு பண்ணி ஒரு ஐநூறு ஆடு வளர்க்குற மாதிரி பண்ணலான்னு இருக்கோங்க.
இப்போது இந்த ஆடு வளர்ப்பு இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ லேபர்ஸ் வந்து வச்சுருக்கீங்க, இல்லை நீங்களே எல்லாமே பார்த்துக்கிறீங்களா?
இல்லை, ஆடு வளர்ப்புங்கிறத பார்க்கும்போது ஒரு லேபர் தனியாக ஒதுக்கியிருக்கோங்க. இப்போ நம்ம நிறைய பிஸ்னஸ் பார்க்கும்போது நம்மளால் தனியாக ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்க முடியாதுங்க. இதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணுங்க. இப்போ மார்னிங் ஒரு ஒன் ஹவர், ஈவினிங் ஒரு ஒன் ஹவர்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபிசிக்கலாக அங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்கணுங்க. மற்றபடி அந்த ஒரு லேபர் வந்து எல்லாத்தையுமே பார்த்துருவாருங்க. இந்த ஒரு லேபர் இந்த ஐம்பது ஆடுகளுக்கு போதுமான ஆளாக இருக்காருங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் அந்த ஒன் ஹவர் காலையில் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ என்ன என்ன விஷயங்கள் கவனிப்பீங்க?
இப்போ அந்த ஆட்டு புழுக்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணுங்க. மெயினாக கழிச்சல் ஆட்டுக்கு இருக்கான்னு சொல்லி பார்க்கணுங்க. ஆடு வந்து நொண்டுதான்னு சொல்லி அப்சர்வ் பண்ணுவாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது முள் குத்திருக்கோங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கவனித்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனை ஆகாதுங்க. இல்லைன்னா அது சீல் வைக்கிறது அது மாதிரி பெரிய பிரச்சனை ஆயிருங்க. அப்புறம் ஒழுங்காக ஃபீட் எடுக்குதா, அசை போடுதா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணுங்க. இது எல்லாமே நம்ம மார்னிங் டைமில் போய் பார்த்தோம்னா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ண முடியுங்க.
சரி, ஓகேங்க. இந்த ரெண்டு மணி நேரம் போதுங்களா நம்ம ஆடு கூட இருக்கிறது?
இல்லை, எனக்கு தாராளமாக போதுமானதாக இருக்குங்க. மெயினாக வந்து நம்ம வந்து அந்த முன்னாடி சொன்ன மாதிரி தண்ணி சுத்தமான தண்ணியும் ஃபீடு வந்து சுத்தமாக போய் சேருதான்னு சொல்லி பார்த்துக்கணுங்க. இதை நீங்கள் என்ஷூர் பண்ணிட்டீங்கனாலே மேக்ஸிமம் வந்து வேறு பிரச்சனைகள் உங்களுக்கு வராதுங்க. மற்றபடி ஒரு நாள் நம்ம வேக்சினேஷன் பண்ணுறோம், இல்லை ஆடை குளிக்க வைக்கிறோம், இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் அதிகமான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அது ஒரு ஒன் டேவே அதுக்காக ஒதுக்குற மாதிரி இருக்குங்க. அப்போ அந்த ஒரு லேபர் வந்து போதுமானதாக இருக்காதுங்க. அப்போ அடிஷ்னலாக நீங்கள் லேபரை கூப்பிட்டுக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நீங்கள் மற்ற வேலைகள் நீங்கள் இது பண்ணுறீங்க, இந்த மாதிரி செரிகல்ச்சர் பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் உள்ள ஆட்களை இதை கூப்பிட்டு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாங்க.
சரி, ஓகேங்க. இப்போது இந்த ஆடுகளுக்கு வந்து வேக்சினேஷன் சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க?
இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நாலு வேக்சினேஷன் தாங்க பண்ணுறோம். நம்ம பிபிஆருக்கான வேக்சினேஷன் கொடுக்குறோம், இடி கொடுக்குறோம், இது இல்லாமல் காணைக்கான வேக்சினேஷன் கொடுக்குறோம். சில டைமில் அந்த ப்ளூ டங்குங்கிற வியாதி வருதுங்க, அதுக்கான வேக்சினேஷனும் பண்ணுறோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கழிச்சல் இருக்குது அப்படின்னா அதுக்கு நாங்கள் டெம்பரரியாக நாங்களே இன்ஜெக்ஷன் போட்டுருவோங்க. இந்த என்ட்ராஃப்ளாக்சின் சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்குங்க. அது ஒரு டூ எம்எல் கொடுத்துட்டோம்னா கழிச்சல் நின்றுங்க. அதுவுமே நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஒரு டூ எம்எல்ங்கிறது த்ரீ எம்எல்லாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புழுக்கையே போடாமல் போயிருங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் அந்த ஆடை வந்து நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணணுங்க, அது புழுக்க போடுதான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி லைட்டாக ஃபீவர் இருக்குது அப்படின்னா வந்து டெராமைசின் கொடுக்குறோங்க. இந்த மாதிரி பேசிக்கான மெடிசன் மட்டும் நாங்கள் பண்ணுறோம். இல்லை வேறு ஏதாவது வந்து ஃபிக்ஸ் வருது, அது மாதிரி பெரிய ப்ராப்ளம்லாம் வருதுன்னா நாங்கள் டாக்டர் கூப்பிட்ருவோங்க.
சரி, ஓகேங்க. இந்த சைடில் வந்து வெட்டினரி டாக்டர் சப்போர்ட் இருக்குங்களா உங்களுக்கு?
இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. பக்கத்துலேயே ரெண்டு கிராமம் இருக்குங்க. நல்லூர்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது, அங்கேருந்து டாக்டர் வருவாங்க. மண்டையூர்லேயே இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குங்க, அங்கேருந்து டாக்டர் வந்துடுவாங்க. கூப்பிட்டா அன்னைக்கே வந்துடுவாங்க.
சரி, ஓகேங்க. இப்போது டிவார்மிங் எப்படி பண்ணுறீங்க? பூச்சி மருந்துகள் எப்படி கொடுக்குறீங்க?
டிவார்மிங் டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பண்ணுறோங்க.
ம்
அது வந்து ஒரே டிவார்மிங் மருந்து கொடுக்காம ஒரு ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மருந்தை மாற்றிக்கிட்டே இருப்போங்க. அந்த மூணு குடல் புழுக்கு தாங்க கொடுக்குறாங்க. பட் இருந்தாலுமே மருந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட எஃபிஷியன்சி நல்லாயிருக்குங்க.
ம் ஓகேங்க. இப்போது ஒரு நாலு மாதம் நீங்கள் வளர்த்துவீங்களா?
ம் பண்ணுவோங்க பண்ணுவோங்க.
ரெண்டு தடவை டிவார்ம் பண்ணுவீங்களா? சரி, ஓகேங்க. இப்போ உங்களுக்கு இந்த சைடில் வந்து விற்பனை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்க?
விற்பனை வாய்ப்பில் வியாபாரிகளுக்கு தாங்க இது வரையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சில டைமில் பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணம், காது குத்து அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க லம்பா வந்து இருபது ஆடுகள் முப்பது ஆடுகள் அந்த மாதிரி வெயிட் போட்டே வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தாங்க மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி, பொதுவாக எப்படி கொடுக்குறீங்க? வெயிட் போட்டு கொடுக்குறீங்களா இல்லை எப்படிங்க அளவாக கொடுக்குறீங்களா?
இப்போ நம்ம வியாபாரிகள் வந்தாங்கன்னா ஆடை பார்த்து அவங்க வந்து என்ன சைஸில் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு அப்ராக்சிமேட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. மற்றபடி வந்து நார்மலாக வந்து ஒரு ஃபேமிலியாக வராங்கன்னா அவங்களால அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ண முடியாதுங்க. ஸோ வெயிட் போட்டு கொடுத்துருவாங்க. பெர் கேஜி பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, த்ரீ எயிட்டின்னு கொடுத்துட்ருக்கீங்க. சரிங்க. இப்போ உங்களுக்கு எது வந்து ப்ராஃபிட்டபுளாக தெரியுதுங்க? வியாபாரிகள்கிட்ட கொடுக்குறதுங்களா இல்லை ஃபேமிலியாக வந்து எடுக்கிறது?
க கண்டிப்பாக வியாபாரிகள் கொடுக்குறது ப்ராஃபிட்டாக வராதுங்க. ஏன்னா வியாபாரிங்கிற கைக்கு போய் அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டீலர் மாறி தாங்க உங்களுக்கு வந்து கறி கடைக்கு போய் சேருது. அப்போ அந்த ரெண்டு மூணு பேரோட ப்ராஃபிட்டும் அதில் அடங்குங்க. ஸோ அப்போ விவசாயிங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். சில நேரத்தில் லாஸ்க்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க அந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணும்போது.
சரி, ஓகேங்க. இப்போது இந்த செம்மறியாட்டு கறிகள் வந்து இந்த பக்கம் விற்பனை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்க? நிறைய நிறைய இடங்கள்ல அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு வெள்ளாடே வளர்த்தலாம் அந்த மாதிரி ஐடியாலாம் கொடுப்பாங்க.
இல்லை, இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கிராமங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்புங்கிறதுக்கு வெள்ளாட்டு கறி தாங்க போகுது. ஆனால் பிரியாணின்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மறி ஆடு தாங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதனால் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கல்யாணம்னா உங்களுக்கு பிரியாணி ஆகி போச்சுங்க. ஸோ அதுக்கு செம்மறி ஆடு தாங்க அவங்க ப்ரிஃபர் பண்ணி எடுக்கிறாங்க. நாங்கள் இந்த என்ன ஃபெஸ்டிவல்னு சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணுவாங்க. இப்போ தீபாவளி வருதுன்னா தீபாவளி கொடுப்போம், அடுத்து பொங்கலுக்கு சேல்ஸ் பண்ணுறோம். இதை விட்டுட்டிங்கன்னா பக்ரீத்துக்கு சேல்ஸ் பண்ணுறோங்க. ஸோ அந்த மாதிரி அதை கனெக்ட் பண்ணி நாங்கள் ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ்க்கு முன்னாடி ஆடை வாங்குவோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு அந்த டைமில் விற்றுருவோங்க நாங்கள்.
சரிங்க. இப்போது நீங்கள் சந்தைகள்னால் இங்கே இங்கேருந்து நம்ம ஊர்லேருந்து சந்தையிலேருந்து எவ்வளோ தூரங்க?
அது நெருக்கி ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வருங்க. ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் போய் தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் சின்ன சின்ன சந்தைகள் இருக்குங்க. இங்கே பெரிய சந்தைன்னு பார்த்தீங்கன்னா சமயபுரம் சந்தைங்க. இல்லை அதையும் தாண்டி தூரமாக போய் குவாலிட்டியாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா பெரம்பலூர் சந்தையில் எடுக்கலாங்க. அங்கேயும் குவாலிட்டியான ஆடுகள் கிடைக்குங்க.
சரிங்க. இப்போ அங்கே வந்து அங்கேயும் ஒரு வியாபாரி தான் உங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமாங்க.
ஸோ அங்கே உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ப்ராப்பரான ஆடுகளாக கிடைக்குதுங்களா?
இல்லை வியாபாரிகள் மட்டும் இல்லைங்க, அங்கே விவசாயிகளும் நேரடியாக வராங்க. விவசாயிகள்கிட்ட நேரடியாக நாங்கள் கிடா ஆடுகள் மட்டும் வேணும்னு சொல்லிட்டு கூட புக் பண்ணிக்கிறோம். ஒன்ஸ் நாங்கள் சந்தைக்கு போயிட்டோம்னா சில நேரங்களில் அவங்க இடத்துக்கே நாங்கள் நேரடியாக போய் கூட நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அப்போ குவாலிட்டியான ஆள் யாருன்னு சொல்லி பார்த்து வச்சுக்கிறோங்க. ஆடுகள் எங்கே கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல மட்டும் வாங்கிக்கிறோங்க. இப்போ ஒரு ரெண்டு ஆளை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ரெண்டு ஆள்கிட்ட ரிப்பீட்டாக அவங்கள்ட்டே தொடர்ந்து வாங்குவாங்க.
சரி, ஓகேங்க. இப்போது இந்த அளவுக்கு ஒரு சில ஒருத்தர் வந்து ஒரு ஐம்பது ஆடுகள் வந்து வளர்த்தணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா ஒரு தீவன மேலாண்மை அப்படிங்கிறது எதை எதை டிபெண்ட் பண்ணி இருக்கணுங்க?
தீவன மேலாண்மைங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா நியூட்ரிஷனும் அதுக்கு கலந்து கிடைக்கணுங்க. அது கலந்து கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதை விட மெயினாக பார்க்க வேண்டியது வந்து காஸ்ட்டை பார்க்க வேண்டியது இருக்குங்க. நீங்கள் பாட்டுக்கு வந்து அதுக்கு சத்தாக சேர்க்கணும்னு சொல்லிட்டு தீவனமாக மட்டுமே வாங்கி கொடுத்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக பண்ண முடியாதுங்க. லாஸ்ட்லேயே கூட போய் முடிஞ்சிருங்க. ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறோம் பர் மந்த்துக்கு வந்து அது எவ்வளோ வெயிட் கெயின் ஆகுது, நமக்கு எவ்வளோ மணி வருது, அதுக்கு நம்மளால் எவ்வளோ அஃபோர்ட் பண்ண முடியும், அதே சமயத்தில் இந்த நியூட்ரிஷன்ஸ்லாம் போய் சேருதா அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி தாங்க கொடுக்கணும். அதுக்கு தான் நாங்கள் வந்து பெர் டேக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து அந்த ஆடுங்களுக்கு போய் சேர்ற மாதிரி இந்த கலப்பு தீவனத்தை கொடுக்குறோங்க. மற்றபடி மேய்ச்சல் முறையில் தாங்க அந்த எல்லாத்தையும் போய் கொண்டு போய் சேர்க்குறோங்க.
சரிங்க. இப்போ இந்த ஐம்பது ஆடுகளுக்கு எவ்வளோ மேய்ச்சல் இடம் வச்சுருக்கீங்க?
எங்களுக்கு நெருக்கி பத்து ஏக்கர் கிட்ட மேய்ச்சலுக்காக மட்டுமே ஒதுக்கி இருக்கோங்க. அதில் புல் இருக்குங்க. இது நாங்கள் வந்து செயற்கை உரங்கள் எதையுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. எல்லாமே நாங்கள் கோழி பண்ணை நடத்துறதுனால கோழி எரு கிடைக்குதுங்க, ஆட்டு சாணம், மாட்டு எரு இதெல்லாமே கிடைக்குதுங்க. இது அதை கொண்டு போய் நாங்கள் போடுறதுனால உங்களுக்கு எல்லா நியூட்ரிஷன்ஸுமே இந்த புல் செடிங்களுக்கு கிடைக்குதுங்க. அது ஆடுங்களுக்கு திருப்பி வந்து சேர்ந்துருதுங்க.
சரிங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் வந்து செம்மறி ஆடுகள் வந்து மேய்ச்சலுக்கு போகுதுங்க? அதே மாதிரி நீங்கள் எந்த வேணாலும் எந்த மாதிரி நேரங்களில் வந்து தீவனங்கள் கொடுக்குறீங்க, அதாவது தீவனங்கள்?
ஆ நாங்கள் வந்து மினிமம் செவன் ஹவர்ஸாவது மேய்ச்சல் விட்டுருவோங்க. அப் டு டென் ஹவர்ஸ் கூட வரைக்குமே மேய்ச்சலில் இருக்குங்க. அவங்க வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா வந்து அதுவே வந்து அடைஞ்சிருங்க. ஸோ ஆள் வந்து மேய்ச்சிக்கிட்டு இருப்பார். அந்த ஒரு செவன் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, அதுவே வந்து கட்டுத்தரைக்கு வருது அப்படின்னா வந்து அடைச்சிருவாங்க. இந்த மேய்ச்சல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அடர் தீவனம் கொடுக்குறோங்க. இப்போ மார்னிங்கே கொடுத்துட்டா பார்த்தீங்கன்னா அது வந்து மூவ்மெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்ட் ஆயிருங்க. அந்த ஃபேட்டும் ப்ரோட்டீனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவ்மெண்ட்டில் அந்த கார்போஹைட்ரேட்டை கன்வெர்ட் ஆகி வேஸ்ட் ஆகி போயிருதுங்க. ஸோ அதனால் ஈவினிங் தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோங்க. எல்லாம் மேய்ச்சல் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த கலப்பு தீவனத்தை கொடுக்குறோங்க.
மேய்ச்சல் முடிச்சு வந்ததுக்கப்புறம் அந்த இரநூறு கிராம் கொடுத்துருவீங்க.
ஆமாம், கொடுக்குறோங்க.
இந்த மாதிரி செம்மறி கிடாக்களை வாங்கி ஃபேட்டனிங் வளர்க்குறீங்க எல்லாருமே சொல்லுவாங்க, பட்டி விட்டு ஆட்டை வந்து வெளியே கொண்டு போகக்கூடாது, வெளியே கொண்டு போனால் வெயிட் லாஸ் ஆகும், அதனால் எப்பயும் உள்ளே வச்சு வளர்த்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் நீங்கள் ஏழு மணி நேரம் வந்து மேய்ச்சல் முறையில் வந்து வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
இது எப்படி உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்க?
உண்மையிலே வெளியே கொண்டு போகிறதுனால வெயிட் லாஸ் ஆகிறது உண்மைதாங்க. ஆனால் நம்ம அடைச்சி வளர்க்குறோம்னா அதுக்கான ஃபீட் காஸ்ட் வந்து ஜாஸ்தியாயிருங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு ஃபீடு கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு ஆடு இப்போ பத்து கிலோ வருதுன்னா பத்து பர்சன்டேஜாவது நமக்கு வந்து அதுக்கு ஃபீடு கொடுத்தாகணுங்க. இப்போ நீங்கள் இந்த பசுந்தீவனம், உலர் தீவனம், கலப்பு தீவனம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன் கேஜி கொடுத்தாகணுங்க. இப்போ நீங்கள் பசுந்தீவனம்னா ஆடை வந்து அவுத்து விடும்போது அதுவாக மேய்ஞ்சிட்டு வருதுங்க. இதை இல்லைன்னா நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பரில் போட்டு கட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. அதுக்கான லேபர் காஸ்ட் இருக்குது. இப்போ நீங்கள் அடர் தீவனமே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் இரநூறு கிராம் கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க, அதை நானூறு கிராம் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. ஸோ அதுக்கான காஸ்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருதுங்க. இப்போ அந்த காஸ்ட் வந்து திருப்பி உங்களுக்கு வந்து ரீகெயின் ஆகுதானா ஆகாதுங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மேய்ச்சலில் இருக்கும்போது அது ஃப்ரீ சோர்ஸாக இருக்குங்க. ஸோ எவ்வளோ வேணாலும் மேயும் அது கிடச்சிருதுங்க. இதே நீங்கள் காஸ்ட் செலவு பண்ணி அவ்வளோ தூரம் போட்டு அதுலேருந்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ அதனால் மேய்ச்சல் முறையில் இருக்கிறது தான் அதிக ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்க.
சரி, ஓகேங்க. அந்த செலவு வந்து இங்கே வந்து மேனேஜ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க,
ஸோ அங்கே செலவு பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் மேய்ச்சல் முறையிலே வச்சு வளர்த்துறீங்க.
மேய்ச்சல் முறையில் எடுத்துருக்குறோங்க.
சரி, ஓகேங்க. இப்போ நம்மகிட்ட வந்து ஆடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குங்களா?
இருக்குங்க. இந்த ஐம்பத்தி மூணுமே இப்போ கொடுக்குற ஸ்டேஜில் தான் இங்கே இருக்குது. அந்த இப்போ நாங்கள் வாங்கி வந்து ஃபைவ் மந்த்ஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ அதனால் கொடுக்குற ஸ்டேஜில் இருக்குங்க.
ஒவ்வொன்றும் எவ்வளோ வெயிட் இருக்குங்க?
இப்போ எல்லாமே அபவ் டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி வந்துருங்க. சிலது தேர்ட்டி கேஜி கிராஸ் பண்ணுங்க, கிராஸ் பண்ணுங்க.
தேர்ட்டி கேஜிங்களா? புதுசாக யாராவது இந்த மாதிரி செம்மறி கிடாக்களை வந்து ஃபேட்டனிங்க்கு வளர்க்குறாங்கன்னா அவங்களுக்கு உன்னோட உங்களோட அட்வைஸ் என்னங்க?
வாங்கும்போது ரேட்டை பார்த்து வாங்கணுங்க. நீங்கள் வந்து குட்டிகள் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிகள்னாலே அது தனி ரேட்டாக தான் இருக்குங்க. நீங்கள் ஃபோர் மந்த்ஸ் வாங்குறதும் சிக்ஸ் மந்த்ஸ் வாங்குறதும் நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டில் வருங்க. அதில் காஸ்ட்டை விட்டுட்டிங்கன்னா உங்களால் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியாதுங்க. இப்போ இதே ஆடை நீங்கள் வந்து குட்டியாக வாங்கும்போது செவன் தௌசண்ட் வாங்கலாங்க, டென் தௌசண்ட் வாங்கலாம். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்து வாங்குற மாதிரி இருக்குங்க. அதை பார்த்துட்டு வந்து இழப்பு இருக்கக்கூடாதுங்க. இழப்பு இல்லாமல் நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள் ப்ராப்பர் வேக்சினேஷனு, முன்னாடி சொன்ன மாதிரி சுத்தமான தண்ணி தீவனத்தை கொண்டு போகணுங்க. மற்ற அப்சர்வேஷன்லாம் இருக்கணுங்க. இருந்து இழப்பு இல்லாமல் கொண்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. அது
சரிங்க. இன்னொரு கேள்வி என்னென்னா, நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளோ ஆடுகள் ஆரம்பிச்சிங்க?
ஆ நாங்கள் முத முதல்ல ஆரம்பிக்கும்போது இருபத்தஞ்சு ஆடு தாங்க வச்சு ஆரம்பித்தோம்.
அதை பற்றி சொல்லுங்கள்.
இருபத்தஞ்சுனா ஈஸியாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும், எந்த டிசீஸாக இருந்தாலும் மேனேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சு ஆடும். அதை கீனாக அப்சர்வ் பண்ணுவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஒன் ஹவர்லாம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அதுக்கே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். அப்போ அதுலேருந்து லேர்ன் பண்ணதை வச்சுக்கிட்டு இப்போ அதிக ஆடுகளை எங்களால் வளர்க்க முடியுதுங்க.
சரி, ஓகேங்க. ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க ஆடு வளர்க்குறதுக்கு வந்து கோர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி இந்த கோர்ஸ் வந்து பண்ணுங்க, இல்லை கேவிகேலே நிறைய கோர்சஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க, ஒன் டே கோர்ஸ் இல்லை ஒன் வீக் ஒர்க் ஷாப்பு இந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக நம்ம கற்றுக்கிட்டு வந்து ஆடு வளர்ப்பு ஆரம்பிக்கலாங்களா?
கண்டிப்பாக கற்றுக்கணுங்க. பேசிக்காக நாலேஜ் வந்து நம்ம என்ன தான் வந்து குடும்பங்கள் வந்து ரொம்ப நாளாக ஆடுகள் வளர்த்தாலுமே இது மாதிரி ஒரு கவர்மெண்ட் கோர்ஸோ இல்லை ஏதோ ஒரு கோர்ஸ் நீங்கள் பண்ணும்போது அதுலேருந்து கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து தனிதாங்க. இப்போ ஒரு மண்ணை பற்றி அது மேனேஜ் பண்ணணும், அதுக்கு தேவையான சத்துக்களை நீங்கள் கொடுக்கணுன்னா அது மாதிரி கவர்மெண்ட் கோர்ஸ் பண்ணுங்க. நீங்கள் அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் நல்ல நியூட்ரிஷன் உள்ள ஃபீடை வந்து இதுக்கு ஆடுங்களுக்கு வந்து சேர்க்க முடியுங்க. இது மாதிரி ஆடுக்கு டிசீஸ் மேனேஜ்மெண்ட்டு, வேக்சினேஷனு இது எல்லாமே இந்த கோர்ஸில் தான் கிடைக்கும். அதனால் அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக் கோர்ஸாவது பண்ணிட்டு ஆரம்பிச்சிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குங்க,
சரி, ஓகேங்க. அப்போ அது பண்ணுறது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க.
பெட்டராக இருக்குங்க, கண்டிப்பாக பெட்டராக இருக்குங்க.
சரி, ஓகேங்க. நீங்கள் அந்த மாதிரி எதாவது பண்ணீங்களா?
நான் பண்ணேங்க, ஒரு ஒன் வீக் கோர்ஸ் அட்டன் பண்ணேங்க. சர்டிஃபைட் கோர்ஸ் தாங்க, கவர்மெண்ட்டில் தான் கொடுத்தாங்க. அதில் எல்லாமே பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாமே கவர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டதை வச்சுக்கிட்டு நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியதாங்க.
சரி, இப்போது அந்த கோர்ஸில் படித்ததை வச்சு நம்ம வந்து டெவலப் பண்ணிட முடியுங்களா, இல்லை நமக்கு வேறு ஏதாவது நாலேஜ் தேவைப்படுங்களா?
இல்லை, அது மட்டும் கண்டிப்பாக பத்தாதுங்க. இனிஷியலாக நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குங்க. அதை நீங்கள் ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து லேர்னிங் இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. கம்மியான ஆடுகள் வளர்க்கணும். அதுக்கிட்ட அதை பார்த்து அதுலேருந்து அப்சர்வ் பண்ணி நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அப்புறம் நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாங்க.
என்ன தான் நம்ம கோர்ஸ் கற்றுக்கிட்டாலும் ஒவ்வொரு இடத்துக்கான விஷயங்கள் மாறுங்கிறீங்க.
மாறும் மாறும், கண்டிப்பாக மாறுங்க. இடம், தட்பவெட்ப சூழ்நிலை எல்லாமே மாறுதுங்க. ஸோ அதனால் நம்ம நம்ம லேர்ன் பண்ணிக்கிறது தாங்க பெருசு. அது நமக்கு பேசிக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குங்க, உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும் ஆடு வளர்க்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கோர்ஸ் போயிட்டு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இழப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதனால் பார்த்து கொண்டு வந்துடலாங்க.
நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர்னால உங்ககிட்ட இந்த கொஸ்டின் நான் கேட்குறேங்க.
சொல்லுங்கள்.
இப்போது நிறைய பேரண்ட்ஸோட மைண்ட் செட்டாக இருக்கட்டும் சரி, இப்போது நிறைய ஆடு வளர்க்குறவங்களோட பசங்க ஆடு வளர்ப்பாங்க, அவங்க அப்பா அம்மாவுக்குள்ள மைண்ட் செட்டாக இருக்கட்டும் சரி, அவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னா, சே ஆடு தான் வளர்க்குறானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலில் இருப்பாங்க.
ஓகே. ஆ ஆ
ஸோ அவங்களுக்கு வந்து, அதாவது அவங்க பேரண்ட்ஸ்க்கு உங்களோட அறிவுரை என்ன? நீங்கள் PhD முடிச்சுட்டு ஒரு லெக்சர் ஒர்க்லாம் பார்த்துட்டு எல்லா பக்கமும் போயிட்டு வந்துட்டு கடைசியில் வந்து இந்த ஃபீல்டில் வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ அவங்களுக்கான அட்வைஸ் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நீங்கள் மற்ற கரியர்லாம் வெளியேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கௌரவமாக தெரியுங்க. ஆனால் உள்ளார போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிரமம் வந்து வேறையாக இருக்குங்க. நீங்கள் வெளியேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்க மாதிரி தாங்க தெரியும். ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்காக தான் இருக்குது. இப்போ ஐடி எம்ப்ளாயே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து வெளியேருந்து பார்க்குறீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஃபிசிக்கலாக டிமாண்டிங்காக இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் தாங்க இருக்காங்க. பட் ஆனால் இந்த ஜாப் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிசிக்கலாக டிமாண்டிங்காக இருந்தீங்கனாலும் பார்த்தீங்கன்னா மென்டல் பீஸ் ரொம்ப இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நமக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோங்க. நம்ம எது பண்ணாலும் நமக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த ஃபுல்ஃபில்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் பிஸ்னஸில் மட்டும்தான் கிடைக்குங்க. ஸோ அதனால் இது என்னைய கேட்டிங்கன்னா ஒரு நல்ல தொழில் தாங்க.
சரி, ஓகேங்க. இதுக்கு வந்து லேண்ட் வந்து முக்கியங்களா?
முக்கியம் தாங்க. மேய்ச்சல் நிலம் நமக்கு கண்டிப்பாக இருக்கணுங்க. நாங்கள் வெளியெல்லாம் மேய்ச்சலுக்கு அனுப்பும்போது பார்த்திங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லைங்க. அது ஆடு மிஸ் ஆகிறது, இப்போ நாய் கடிக்கிறது, வேறு மாதிரி வந்து மற்றவங்க வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ நம்ம மேய்ச்சல் நிலம் வச்சு ஒரு ஃபென்சிங் வச்சு நம்ம வந்து மேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப ஆடு வந்து ரொம்ப சேஃபாக இருக்குங்க. இன்னொன்று மற்ற ஆடுகள் மேய்ஞ்ச இடத்துல போய் இந்த ஆடுகள் மேயும் போது பார்த்திங்கன்னா டிசீஸ் வந்து அப்படி தாங்க மேக்ஸிமம் ஸ்ப்ரெட் ஆகுறது. இப்போ நான் முன்னாடி சொன்ன அத்தனை டிசீஸுமே பார்த்திங்கன்னா மற்ற ஆடுகள்லேருந்து ஸ்ப்ரெட் ஆகுறதாங்க. ஸோ நம்ம மேய்ச்சல் நிலம் நம்ம ஆடு மட்டும் தான் மேயுதுன்னா அந்த மாதிரி டிசீஸ் மேக்ஸிமம் வரவே வராதுங்க. ஸோ அதனால் மேய்ச்சல் நிலம் ரொம்ப முக்கியமாக இருக்குங்க.
சரி, ஓகேங்க. இப்போ எவ்வளோ நிலம் வச்சுருந்தா அவங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க?
இப்போ ஒரு ஆடுக்கு வந்து நீங்கள் வந்து தீவன பயிரெலாம் போட்டு பண்ணுறீங்கன்னா ஒரு நூறு ஆடு வச்சுருக்கீங்கன்னா ரெண்டரை ஏக்கரே போதுமானதுங்க. ஆனால் மேய்ச்சல் நிலம் வச்சுருக்கீங்க, வெறும் புல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஒரு நூறு ஆடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கராவது இருக்கணுங்க. அப்போ தாங்க உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து புல் இருந்துக்கிட்டு இருக்கும். இல்லைனா இப்போ வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெறு வெறுன்னு குறைய ஆரம்பிச்சிருங்க. நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடும். அதனால் கூடுதலான நிலம் இருக்கிறது தாங்க நல்லது.
சரி, ஓகேங்க. நீங்கள் ஒரு பேட்சுக்கும் இன்னொரு பேட்சுக்கு எவ்வளோ இடைவெளிகள் விடுவீங்க?
நான் அந்த ஃபெஸ்டிவலை பொறுத்தது தாங்க. இப்போ வந்து தீபாவளிக்கு கொடுக்குறோம்னா பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு டூ மந்த்ஸ்க்கு நாங்கள் வந்து வச்சிருக்க மாட்டோங்க ஆடு. இப்போ மெயினாக டிசீஸ் ஜாஸ்தி வர டைமுங்க. இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல்லெல்லாம் ஈரமாக இருக்குங்க, இந்த கசப்பு நோயெல்லாம் வரும். ஸோ இந்த டூ மந்த்ஸ் மட்டும் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோங்க. மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஆடுகள் இருக்க மாதிரி பார்த்துப்போங்க. ஜான்வரியிலேருந்து வந்து நமக்கு வந்து அக்டோபர் வரைக்குமே தொடர்ந்து ஆடுகள் இருப்பாங்க. இந்த டைமில் கொடுக்குறதோட சரிங்க. இந்த டூ மந்த்ஸ் மட்டும் தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறோங்க.
ஓகே, அதுக்கப்புறம் ஒரு பேட்சாக எடுத்துப்பீங்க. அஞ்சு அஞ்சு மாதம் முடிஞ்சதுன்னு சேல் பண்ணிட்டு எடுத்துப்பீங்க.
ஆ கொடுத்தோன்னே இமீடியட்டாக வாங்கிடுவாங்க. அந்த செட்டெல்லாம் க்ளீன் பண்ணி ஓரளவு அந்த சுண்ணாம்பு ஸ்ப்ரே இதெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எடுத்துப்போங்க. எடுத்துக்கிட்டு நம்ம ஆடை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
நீங்கள் இந்த ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கும் பொழுது உங்களோட வயசு என்னங்க? ஆட்டு பண்ணையில் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் இறங்கும்போது உங்கள் வயசு என்னங்க?
தேர்ட்டி ஃபோருங்க, இப்போ thirty சிக்ஸுங்க.
Thirty four, thirty six, thirty ஃபோரில் வந்து இறங்குறது கரெக்டாக இருக்குன்றீங்க.
ஆர ஆரம்பிச்சிட்டோங்க. நம்ம ஓரளவு எங்கே இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணால் தான் இதை நம்ம கவர் பண்ணி கொண்டு வர முடியுங்க. நம்ம நிறைய மணிலாம் ஏர்ன் பண்ணிட்டு தான் வரணும்னு நினச்சிங்கன்னா நம்மள்ட்ட எனர்ஜி இருக்காதுங்க. ஸோ முடிஞ்ச அளவு சின்ன வயசில் ஆரம்பிக்கிறது நல்லதுங்க. என்னைய கேட்டால் இதுவே லேட்டு தாங்க, இன்னும் முன்னாடியே பண்ணணுங்க.
சரி, ஓகேங்க.
ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வந்து ஒரு ஃபோர்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ இது வந்து உங்களுக்கு டிரைவிங் ஃபேக்டராக நீங்கள் சொன்ன இந்த பீஸ்ஃபுல்லாக இருக்குது அதெல்லாம் இருந்தாலுமே கூட ஒரு ஆரம்ப கட்ட புள்ளின்னு ஒன்று இருக்கும், அது என்ன இருக்குங்க?
ம் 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 ஆ எனக்கு மரங்கள் செடி கொடிகள் இதெல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. எப்பொழுதுமே க்ரீனரி வந்து ரொம்ப விருப்பப்படுறவங்க. டூர் அந்த மாதிரி போனாலே அந்த மாதிரி பிளேசஸ்க்கு தாங்க போவேன். நான் இப்போ ப்ரொஃபஸராக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள்லாம் நட்டுக்கிட்டு தாங்க இருந்தேன். ஸோ இதில் ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சுங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல இருந்து நம்மளால் ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியும்னா நமக்கு நம்ம இன்னுமே ரொம்ப ஜாய்ஃபுல்லாக தாங்க இருக்குது. அதனால தாங்க இதை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
சரி, ஓகேங்க. உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.